ஆண்டவரின் இறைவார்த்தை உங்களுள் தங்குவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் 1 யோவான் அதிகாரம் 5 இறைவசனம் 18 மற்றும் 19. கடவுளிடமிருந்து பிறந்தோர் பாவம் செய்வதில்லை என்பது நமக்கு தெரியும். ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறந்தவர்களை அவர் பாதுகாக்கின்றார். தீயோன் அவர்களை தீண்டுவதில்லை. நாம் கடவுளை சார்ந்தவர்கள். ஆனால் உலகனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது. இது நமக்கு தெரியும். ஜெபம். தூய்மையின் உறைவிடமாகிய அரசரே, உம்மை நாங்கள் நேசிக்கின்றோம். உம் பிள்ளைகளாகிய எங்களை தீயோனிடமிருந்து நீர் பாதுகாக்கின்றீர். ஆனால் இந்த உலகம் முழுவதும் தீயோனின் கையில் உள்ளதால் நாங்கள் தப்பி பிழைக்க உம்மில் நிலைத்திருக்க வேண்டும். உம் கட்டளைகளை கடைபிடித்து நேரிய வழியில் நடக்க வேண்டும் என்ற ஞானத்தை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதியும். ஆமீன்.